வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பிற்பகல் பன்னெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. மூன்று விசேஷங்களோடு கூடி வரும் இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க எத்தனை மணிக்கு வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு தை அமாவாசை அன்று உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமையில வழிபட வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், அதன் பின் காலை ராகு கால நேரமான பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள், மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், சுக்கிரஹோரை நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள், நள்ளிரவு பூஜை செய்பவர்கள் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடத்திற்கு பிறகு பூஜை செய்யலாம். இப்ப நான் சொன்ன இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை உங்க பூஜை அறையில வச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் கூடி வரும் நாள் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க இந்த பொருட்களை பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் போது உங்கள் வேண்டுதல்கள் அத்தனையும் நிச்சயமாக வாராகி தேவி அருளால நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துவேன். ஒரு சிலர் காலதாமதம் ஆகுது அப்படின்னு கோயிச்சுக்கிறீங்க. நிறைய வாட்ஸ்அப் போறதுனால சில வாட்ஸ்அப் நான் கவனிக்காம போயிடுறேன், ரொம்ப பின்னாடி போயிடுது. ஒரு சிலர் என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க அனுப்பியதை நான் உடனே பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக விடாம கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி கால் பண்றதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமாகும். நான் எடுக்க மாட்டேங்கிறேன், ரீப்ளை பண்ண மாட்டேங்கிறேங்கிற கோபம் அதிகமாகும். அதனால நீங்க வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கிறத நான் கண்டிப்பா பார்த்து பதில் சொல்லுவேங்க. சப்போஸ் நான் ரொம்ப நாளாவே பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னா நீங்க ஞாபகப்படுத்துறதுக்கு இன்னொரு முறை வாட்ஸ்அப் அனுப்புங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். நாளைய தினம் இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று அகல் தீபங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானின் அருளை பெற்ற நாளாக இருக்கு. அப்ப வெள்ளிக்கிழமையில நம்ம பூஜை பண்ணும்போது தட்டுல மொச்சை பயிறு அல்லது கல்கண்ட பரப்பி அதன் மேல் நம்ம அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை கொடுக்கும். அவ்வாறு ஏற்றும் போது நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத கடனும் தீர்வதற்கு கூட நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டாகும். அதுல முதல் பொருள் என்னன்னா, எல்லாமே உங்க சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க, கவலைப்படாதீங்க. ஒரு எச்சில் படாத தட்டு எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வைங்க. அடுத்தது மூன்று ஏலக்காய் வைங்க, மூன்று கிராம்பு வைங்க, ஒரே ஒரு துண்டு பட்டை, சுருள் பட்டைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பட்டை வைங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைங்க, ஒரு பிரியாணி இலைகள் வைங்க. இது ஃபுல்லா வச்சு அந்த தட்டை கொண்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. நீங்க வெள்ளிக்கிழமை வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு இரவு தூங்கும் முன் அந்த கல்லுப்பை மட்டும் எடுத்து கொண்டு போய் கல்லுப்பு ஜாடிக்குள்ள திருப்பி போட்டு வச்சிருங்க. வெள்ளிக்கிழமையே போட்டுருணுங்க. மற்ற பொருட்களை என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய மூட்டையா கட்டி அதை நீங்க எடுத்து அப்படியே பத்திரமா உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை அதை எடுத்து பொடி பண்ணி நீங்க சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அதோட கலந்து சாம்பிராணி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்க இது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலையும் எடுக்கும், குலதெய்வத்தின் அருளையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும், மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பெற்றுக் கொடுக்கும், உங்கள் இஷ்ட தெய்வமான வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது பிரசாதமாக செவ்வாழை பழத்துல தேன் கலந்து வைக்கணும். கூடவே பானகம் பிரசாதமா வைக்கணும். இது போக ராகு கால வழிபாடும் சுக்கிரஹோரை வழிபாட்டையும் நான் தனியாக பதிவு செய்கிறேன். பொதுவான பரிகாரம் இது. இதை தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் செய்து பலனடையட்டும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.